ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல் என்ன அப்படின்னா, திருத்துறைப்பூண்டி மருதீஸ்வரர் கோவிலை பத்தி. பிரகன்நாயகி மங்களாம்பிகைன்னு அவளை சொல்றது. ஏன் விசேஷமா இந்த கோவிலை பத்தி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, உண்மையாவே ஒரு அருமையான விஷயம் இந்த கோவிலை பத்தி இருக்கு. திருவாரூரை ஆண்ட மன்னன் ஒரு வாட்டி வேட்டைக்கு போறார். வேட்டைக்கு போகும்போது அங்க ரெண்டு மான் துள்ளி விளையாடிக்கிட்டு இருக்கு. இவர் அதுல ஒரு மானை வந்து அடிச்சு அதை வந்து தள்ளிடுறார். அது இறந்து விழும் பொழுது ஒரு ரிஷியா விழுது. அந்த இன்னொரு மான் ரிஷி பத்தினி. அவ வந்து, மன்னா நீ இந்த மாதிரி பண்ணிட்டியே, இப்ப இவர் இல்லாம நான் எப்படி வாழுவேன் அப்படின்னு வந்து ரொம்ப வருந்தி இது பண்றார். மன்னரால ஒன்றும் பண்ண முடியல, ரொம்ப சங்கடத்துக்கு உள்ளாரார். அப்போ அந்த ரிஷி பத்தினி என்ன பண்றா, அந்த ரிஷியினுடைய குரு வந்து வசிஷ்டர். அப்ப அந்த வசிஷ்ட முனிவரை வந்து வேண்டி வணங்குறா, எனக்கு வந்து ஏதாவது சொல்லுங்கோ, இவர் இல்லாம நான் எப்படி இருக்கிறது அப்படின்னு. அப்ப வசிஷ்டர் வந்து என்ன சொல்றார், ஒரு அருமையான திருத்தலம் இருக்கு, நீங்க வந்து திருவாரூர் பக்கத்துல திருத்துறைப்பூண்டி அந்த இடத்துல வந்து சிவன் ரொம்ப விசேஷமா இருக்கா, பார்வதி அங்க வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்தவளா இருக்கா, நீ வந்து அங்க போ, போயிட்டு நீ அவளை வேண்டு, நீ அங்க போய் சிவனையும் சக்தியையும் பார்த்தாலே உனக்கு எல்லாமே தீரும் அப்படின்னு வந்து வசிஷ்டர் சொல்றார். அப்போ அவ கேக்குறா, இவரை நான் வந்து இவர் பிணமா கிடக்கிறார், நான் கோவிலுக்கு எப்படி போறது, இதெல்லாம் எப்படி சாத்தியப்படும்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வந்து போ, அங்க போ, உனக்கு எல்லாமே சரியாகும் அப்படின்ன உடனே இவ அங்க வந்து அந்த ரிஷியை வந்து சுமந்துக்கிட்டு அங்க போறா.
அந்த குளத்துல வந்து முதல்ல வந்து அவரை நீராட்டுறா. நீராட்டின உடனேவே அவருக்கு வந்து உயிர்ப்பிச்சு எழுந்துக்கிறார் அவர். அதுக்கப்புறம் அவங்க வந்து சிவனையும் சக்தியையும் வழிபாடு பண்ணிட்டு அவங்க அங்கேருந்து போறாங்க. அப்போ நம்ம இந்த திருத்தலத்துல என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, அதனால்தான் அந்த பிரகன்நாயகிக்கு வந்து மங்களாம்பிகை இவளுடைய மங்களத்தை வந்து மாங்கல்யத்தை வந்து திருப்பி கொடுத்ததுனால, சர்வ மங்களத்தையும் கொடுத்ததுனால அவளுக்கு வந்து மங்களநாயகின்னும் பேரு. உடம்பு சரியில்லாதவங்க அந்த குளத்தினுடைய நீர்ல நீராடினால், இப்ப அதை நீராடுறதுக்கு அளவுக்கு அங்க தண்ணி இருக்கா, அது வந்து அலோவ் பண்றாங்களா அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் கொஞ்சமாவது அதுல இருந்து ஜலத்தை எடுத்து தலையில வந்து தெளிச்சுக்கிட்டு அதுல கொஞ்சம் வந்து குடிச்சு இது பண்ணாலே, அந்த திருத்தலத்துக்கு போய் சிவனையும் சக்தியையும் வழிபாடு பண்ணாலே உயிர்ப்பிச்சு வெளியில வராங்க அப்படின்னும் பொழுது நோயை தீக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இருக்கிறதுலயே பெரிய நோய் மரணம் தான். வெளியிலே திரும்பி வர முடியாத நோய் எதுன்னா மரணம். அதுல இருந்தே வந்து அந்த ரிஷி வெளியில வந்திருக்கார் அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து எல்லா விதமான நோய்களும் தீரும். வீட்டுல வந்து சர்வ மங்களமும் பெருகி நிற்கும். அதனால வந்து இந்த திருத்தலம் ரொம்ப விசேஷமான தலம். நம்பிக்கையோட பண்ணுங்க. நம்ம இன்னொரு விஷயம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த திருத்தலத்துல வந்து அந்த ரிஷிக்கு அந்த இது கிடைச்சதுன்னா, அந்த பக்தி, அந்த ரிஷி பத்னிக்கு இருந்த பக்தி, அந்த ரிஷிக்கு இருந்த பக்தி வந்து நம்மளுக்கும் இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வந்து எதையுமே ஒரு ரைட் ராயலா போய் நீ குடுப்பியாமே குடு அப்படின்னு போய் கேட்கறதுக்கு கிடையாது. இதுல வந்து நம்மளுடைய பக்தி, நம்மளுடைய ஸ்ரத்த நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியம். இதையும் தாண்டி, பக்தியையும் தாண்டி அந்த நேர்மறையான எண்ணம், பாசிட்டிவ் தாட், நான் இங்க போனா எனக்கு இது நடக்கும் அப்படிங்கிற அந்த தீர்மானமான எண்ணமும் வேணும். நம்ம நிறைய தலங்களுக்கு போறோம், நிறைய வேண்டுதல்கள் பண்றோம், நிறைய மந்திர ஜபம் பண்றோம். ஆனா முழு நம்பிக்கையோட பண்றோமா அப்படின்னு கேட்டோம்னா கடைசியில ஒரு சந்தேகம் வருது. நான் இதை பண்ணா இது அப்ப எல்லாரும் போக மாட்டாங்களா, அப்ப எல்லாருக்கும் நடந்துராதா, அப்ப வந்து ஹாஸ்பிட்டலே வானான் தானே, நம்ம நேரா வந்து அந்த கோயிலுக்கு போய் அதை நம்ம சரி பண்ணி, இப்படி வந்து விதண்டாவாதங்கள் கூடாது. ஒரு விஷயம் நடக்கணும்னா நம்மளுடைய ஸ்ரத்தை அங்க இருக்கணும், நம்மளுடைய முழு நம்பிக்கை இருக்கணும். அதை முடிச்சிட்டு நம்ம வரும் பொழுது நேர்மறையான எண்ணம் இருக்கணும். இந்த திருத்தலத்துக்கு நான் போயிட்டேன், இதுல நான் நீராடியாச்சு, நான் வந்து மங்களாம்பிகையையும் சிவனையும் நான் பார்த்தாச்சு, கண்டிப்பாக எனக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தீர்மானமான ஒரு முடிவா இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம்.
குப்பையில போட்டதை திருப்பி வந்து கொண்டு வரக்கூடாது. இந்த இது வந்துருமோ, திருப்பி இந்த வியாதி நிக்குமோ, இந்த சங்கடம் திருப்பி நம்மளுக்கு நிக்குமோ அப்படிங்கிறது வந்து கூடாது. எண்ணினால் திருப்பி வந்துரும். ஒரு சாவியை தொலைச்சிட்டு நம்ம தேடுறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? சாவி கிடைக்கணும்னு அர்த்தம். அதுக்குதான் தேடுறோம். அப்போ ஒரு உடல் வியாதிய திருப்பி இருக்கா இருக்கான்னு தேடினா என்ன அர்த்தம்? அது வரும்னு அர்த்தம். முட்டி வலி சரியா போகணும் அப்படின்னுட்டு திருப்பி வந்து ஆட்டி ஆட்டி முட்டி வலி இருக்கா வலி இருக்கான்னு தேடினீங்கன்னா வலி வந்துரும். குப்பை தொட்டியில தூக்கி போட்டது திருப்பி வந்துரும். அதனால குப்பை தொட்டியில போட்டது போட்டதாவே இருக்கணும். முடிஞ்சது அப்படின்னு அதை அங்கேயே விட்டுட்டு ஒரு நேர்மறையான எண்ணத்தோட நீங்க திரும்பி வரும் பொழுது கண்டிப்பாக எந்த தலத்துக்கு போய் நீங்க எந்த பரிகாரம் பண்ணாலும் இல்ல அந்த தலத்தினுடைய ஒரு மகிமை உங்களுக்கு வந்து முழுமையா கிடைக்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பா அந்த நேர்மறையான எண்ணத்தோட ஸ்ரத்தையோட நீங்க அதை பண்ணினால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.